Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஆடிப்பூரம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து குழந்தை வரம் கிடைக்க இதை செய்யுங்கள், அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். திருமணம், குழந்தை வரம் மட்டுமின்றி குடும்ப நலனுக்காகவும் பக்தர்கள் ஆடிப்பூர தினத்தில் வேண்டிக் கொண்டு வழிபடுவார்கள். இது ஆண்டாள் ஜெயந்தியாகவும் கொண்டாடப்படுகிறது. ஆண்டாள் ஜெயந்தி இருபத்தேழு நட்சத்திரங்களில் ஒன்றான பூர நட்சத்திரத்தின் கீழ் வருகிறது. இந்த மாதம் ஜூலை இருபத்தி எட்டு அன்று இந்த ஆண்டாள் ஜெயந்தியானது கொண்டாடப்பட இருக்கிறது. அதாவது நாளை திங்கட்கிழமை அன்று. ஒவ்வொரு மாதத்திலுமே பூர நட்சத்திரம் வருவது வழக்கம். ஆனால் ஆடி மாதத்தில் வரும் பூர நட்சத்திரம் தனித்துவமானது. இந்த ஆடிப்பூர நட்சத்திரத்திலேயே உமாதேவி அவதரித்ததாக கூறப்படுகிறது. மேலும் இந்த ஆடிப்பூர நன்னாளில் பன்னிரு ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் அவதரித்ததாகவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாக ஆடிப்பூரமானது சைவம் மற்றும் வைணவம் என இரண்டு தலங்களிலுமே கொண்டாடப்படுகிறது. அனைத்து அம்மன் கோவில்களும் பெருமாள் கோவில்களிலுமே ஆடிப்பூரம் கோலாகலமாக கொண்டாடப்படும். நமக்கு இந்த வருடம் ஆடி மாதம் பூர நட்சத்திரமானது திங்கட்கிழமை முழுவதுமாக நிறைந்திருக்கிறது. அதாவது ஜூலை இருபத்தி எட்டு அன்று. அதனால் இதில் ராகு காலம் யமகண்ட நேரத்தை தவிர்த்துவிட்டு மற்ற நேரங்களில் நீங்கள் அம்மனுக்குரிய வழிபாட்டை செய்யலாம். ஆண்டாள் ஜெயந்தி தமிழ் சமூக மக்களிடையே ஒரு பெரிய மத முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. ஆண்டாள் ஜெயந்தி என்று அழைக்கப்படும் இந்த ஆடிப்பூரம் லக்ஷ்மி தேவியின் வெளிப்பாடு என்று நம்பப்படும் ஆண்டாள் தேவியை போற்றும் திருவிழா. இந்த பண்டிகை தமிழ் மாதத்தில் கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் லக்ஷ்மி தேவியை போற்றும் விதமாக கொண்டாடப்படுகிறது. ஆடி மாதம் முற்றிலும் சக்தி அல்லது தெய்வீக ஆற்றலுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. ஆண்டாள் லக்ஷ்மி தேவியின் அவதாரம் என நம்பப்படுகிறது. ஆண்டாள் என்றால் இறைவனை, அதாவது விஷ்ணுவை தன் காதலியாக தேர்ந்தெடுத்து புனிதம் பெற்ற இளம்பெண் என்று ஒரு பொருள் இருக்கிறது. தென்னிந்தியாவில் பூர நட்சத்திரத்தின் போது இந்த விழா முக்கியமாக கொண்டாடப்படுகிறது. பக்தர்கள் மிகுந்த பக்தியுடனும் அர்ப்பணிப்புடனும் ஆண்டாள் தேவியிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். அவர் லக்ஷ்மி தேவியின் அவதாரம். ஆடிப்பூர திருவிழா தமிழ்நாட்டில் உள்ள விஷ்ணு கோவில்களில் கொண்டாடப்படுகிறது. ஆண்டாள் ரங்கநாதரை வணங்கி ஆண்டாள் மீது கொண்ட பக்தியின் மூலம் அவருக்கு மனைவியானதால் ஸ்ரீ ரங்கநாதர் கோவிலில் ஆண்டாள் ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. இந்த கோவிலுக்கு ஏராளமான பக்தர்கள் வந்து அம்மனை தரிசித்து செல்கிறார்கள். வேதங்களின்படி ஒரு காலத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பெரியாழ்வார் என்ற மகான் இருந்தார். அவருக்கு குழந்தை இல்லை. விஷ்ணுவின் தீவிர பக்தரான அவர் குழந்தைக்காக ரங்கநாதர் மற்றும் லக்ஷ்மி தேவியிடம் பிரார்த்தனை செய்தார். சிறிது நேரம் கழித்து லக்ஷ்மி தேவி குழந்தையாக தோன்றினார். அவர் வயலை உழும்போது ஒரு சிறுமியை கண்டார். குழந்தையை வரமாக ஏற்றுக்கொண்டார். இந்த சம்பவம் ஆடி மாத பூர நட்சத்திரம் அன்று நடந்ததால் இது ஆடிப்பூரம் என்று கொண்டாடப்படுகிறது. முழு பக்தியுடனும் அர்ப்பணிப்புடனும் இறைவனை வணங்குவதை அவர் நிறுத்தவில்லை.
அவர் ஸ்ரீரங்கநாதருக்கு அர்ச்சனை செய்ய துளசி இலைகளால் மாலைகளை அணிவித்தார். ஆனால் அவருடைய மகள் ஆண்டாள் முதலில் அதை ரகசியமாக அணிந்தாள். ஒரு நாள் பெரியாழ்வார் தனது மகள் மாலையை இறைவனுக்கு சமர்ப்பிக்க முன்பாகவே மறைவாக அணிந்திருப்பதைக் கண்டு இப்படி செய்ததற்காக கடிந்து கொண்டார். அவர் ஸ்ரீ ரங்கநாதருக்கு மற்றொரு புதிய மாலையையும் செய்தார். ஆனால் அவர் அதை இறைவனுக்கு அர்ப்பணித்த போது அது இறைவனின் கழுத்திலிருந்து விழுந்தது. பல முயற்சிகளுக்கு பிறகு அது தொடர்ந்தது. அவர் இறைவனை வேண்டினார். அப்போது ரங்கநாத பெருமான் தன்முன் தோன்றி ஆண்டாள் லக்ஷ்மி தேவியின் அவதாரம் என்றும் ஆண்டாள் அணிந்ததால் தான் மாலை அணிவிப்பேன் என்றும் விளக்கினார். ஆண்டாள் ரங்கநாதருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பல பாடல்களை இயற்றியுள்ளார். சில பிரபலமான பாடல்கள் திருப்பாவை மற்றும் நாச்சியார் திருமொழி. பல்வேறு விஷ்ணு கோவில்களுக்கு ஏராளமான பக்தர்கள் வருகை தருகிறார்கள். மக்கள் இந்த விழாவை மிகுந்த ஆடம்பரத்துடனும் நிகழ்ச்சிகளுடனும் கொண்டாடுவார்கள். விருதுநகரில் உள்ள ஸ்ரீவில்லிபுத்தூரில் முக்கிய நிகழ்வாக கருதப்படும் தேர் திருவிழா நடைபெறும். பக்தர்கள் ஸ்ரீ ரங்கநாதர் கோவிலுக்கும் சென்று ஆண்டாளம்மனை வழிபடுவார்கள். மேலும் ஆடிப்பூரம் அன்று அருகிலுள்ள அம்மன் கோவில்களுக்கு வளையல் வாங்கி கொடுத்து நம்முடைய வேண்டுதலை சொல்லி வழிபடலாம். திருமணம், குழந்தை வரம் வேண்டுபவர்கள் வீட்டிலேயே எளிமையான முறையில் வழிபடுவதால் அம்பிகையின் அருள் கிடைக்கும். அப்போது அம்மன் பாடங்களை, அதாவது அம்மன் படத்தை ஒரு மரப்பலகையில் வைத்து அவருக்குண்டான பாடல்களை பாடி வளையல் போட்டு பூஜை செய்யலாம். பின்னர் அம்மனுடைய படத்தை எடுத்து பூஜை அறையில் வைக்கும் இடத்தில் வைத்து விடலாம். அந்த மனை பலகையை வீட்டின் கூடத்திற்கு எடுத்து வந்து யாருக்கு திருமணம் ஆக வேண்டுமோ அல்லது யாருக்கு குழந்தை வேண்டுமோ அவர்களை அமர வைத்து அம்மனுக்கு செய்தது போல நலுங்கு வைத்து ஆரத்தி காட்ட வேண்டும். அக்ஷதை பூக்கள் தூவி அவர்களை வாழ்த்திய பிறகு அந்த பெண்ணுடைய கைகளில் வளையல்களை மாட்டிவிட வேண்டும். அம்மன் அமர்ந்த இடத்தில் நாமும் அமர்ந்து இந்த சடங்குகளை செய்வதால் நம்முடைய வேண்டுதல் நிறைவேற நிச்சயம் அம்மன் அருள் செய்வாள். பிறகு அப்படியே எழுந்து சென்று பூஜை அறையில் அம்மனிடம் வேண்டிக் கொண்டு அம்மனின் முன்பு விழுந்து வணங்க வேண்டும். தேங்காய், வெற்றிலை, பாக்கு, பூ, பழம் என்று அனைத்தையுமே வைத்து குழந்தை வரம் வேண்டும் பெண்ணின் முந்தானையில் நிரப்பி பூஜை அறையில் சென்றும் வழிபடலாம். இந்த தேங்காயை அடுத்த நாள் ஏதாவது இனிப்பு செய்து சாப்பிடுங்கள். காரமான உணவுகள் சமைப்பதற்கும் வழக்கமான உணவு சமைப்பதற்கும் பயன்படுத்தாதீர்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.